இன்றைய வேத வாசிப்பு மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டு முதல் முப்பது வரை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். இன்றைய நற்செய்தி. அமைதியற்ற ஆத்மாவிற்கு திருப்தி தருவது செல்வாக்கும் வெற்றியும் அல்ல. இந்த உண்மைக்கு மரித்து போன அந்த புகழ்பெற்ற இசைக்கலைஞர் சாட்சி. அமெரிக்க இசை மற்றும் பொழுதுபோக்கிற்கான பிரபல பத்திரிகையின் தரவரிசையில் இவரது இசை தொகுப்பு நாற்பது முறைக்கும் மேல் முதலிடம் பிடித்ததும் அல்லாமல் அவரது தனிப்பட்ட பாடல்கள் பல முறை முதலிடம் பிடித்தது. ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் செய்தும் சிறையிலும் சில நாட்கள் கழித்த இவர் தன் சாதனைகளின் மத்தியிலும் ஒரு நாள் இவ்வாறாக புலம்பினார். நான் சாதனை செய்திருந்தாலும் திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு இருந்தாலும் என் மனதில் என்னால் மேற்கொள்ள முடியாத ஒரு அமைதியின்மை நிலவுகிறது. நான் மரிக்கும் வரைக்கும் அது தொடரும் என்றார். துரதிருஷ்டவசமாக இருப்பதற்கு முன் கூட அந்த அமைதியை அவர் கண்டறியவில்லை. இந்த இசைக்கலைஞனைப் போல பாவத்திலும் அதன் பாதிப்புகளாலும் வருத்தப்பட்டு சோர்ந்து போன அனைவரையும் தன்னிடம் தனிப்பட்ட முறையில் வரும்படி இயேசு அழைக்கிறார். என்னிடத்தில் வாருங்கள் என்கிறார். நாம் இயேசுவில் உள்ள மீட்பை பெறுகையில் அவர் நமது பாரங்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கு இளைப்பாறுதல் அளிக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை விசுவாசிப்பதும் அவர் அளிக்கும் பூரண வாழ்வை எவ்வாறு வாழ்வதென்று அவரிடம் கற்றுக்கொள்வதுமே. இயேசுவின் சீஷத்துவம் எனும் நுகத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் அதன் முடிவு நமது ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல். நாம் இயேசுவிடம் வருவதென்பது நம் விருப்பத்தின்படி வாழும் சுதந்திரம் அல்ல. அமைதியற்ற நமது ஆத்மாக்களுக்கு சமாதானத்தை அருளி நம்முடைய பாரங்களை குறைத்து அவரில் வாழும் வழிக்குள்ளாக நம்மை நடத்துகிறார். அவர் நமக்கு உண்மையான சமாதானத்தை தருகிறார்.